ஐபிஎல்லிருந்து விடைபெறும் தோனி, வெளியான முக்கிய அறிவிப்பு. ஐபிஎல் கிரிக்கெட் வட்டாரத்தில் ஒரு புதிய பரபரப்பு தீயாக பரவி வருகிறது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சனை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு கொண்டு வரும் மெகா ட்ரேட் குறித்த பேச்சுவார்த்தைகள் கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ள நிலையில், தல தோனியின் ஐபிஎல் எதிர்காலம் குறித்த விவாதங்களும் சூடுபிடித்துள்ளன. csk வுக்கு ஒரு தகுதியான வாரிசு கிடைத்துவிட்டால் தோனி உடனடியாக ஓய்வு பெறுவார் என முன்னாள் இந்திய வீரர் முகமது கைஃப் கூறியுள்ளது csk ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 2008ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடங்கியதிலிருந்தே csk அணியின் முகமாகவும் ஆன்மாவாகவும் இருந்து வருபவர் ms dhoni. அவருடன் சேர்ந்து ஜடேஜாவும் தனது ஐபிஎல் பயணத்தை அதே ஆண்டு தான் தொடங்கினார். தற்போது சஞ்சு சாம்சனுக்கு ஜடேஜாவையும் விட்டுக் கொடுக்க csk தயாராகிவிட்டது. தோனியின் வாரிசாக சாம்சன் கிடைத்துவிட்டால் தோனியின் சகாப்தம் முடிவுக்கு வரும் என்பது கைஃபின் உறுதியான கணிப்பாக உள்ளது. ஐபிஎல் அணிகள் தங்கள் தக்க வைக்கும் வீரர்களின் பட்டியலை நவம்பர் 15ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். எனவே அதற்கு முன்பாக சஞ்சு சாம்சனின் அணி மாற்றம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிப்பு தோனியின் ஓய்வு குறித்த செய்தியை உறுதி செய்யக்கூடும் என்பதால் csk ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்பு கலந்த சோகத்துடன் காத்திருக்கின்றனர்.